ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதற்கு முன்பு இட்ட பதிவிலே உண்மையான ஆன்மீகத்தை அறிந்து கொள்ள ஆன்மீக விழிப்புணர்வு என்ற தலைப்பில் பதிவிட்டிருந்தோம். இங்கே ஜனங்கள் பொய்யை கண்டு ஏமாறாமல் உண்மையை புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு உண்மையாக ஆன்மீகத்தில் பயணிக்கலாம். அது முதலில் என்னவென்று பார்ப்போம். நீங்கள் முதலில் ஆன்மீக குருவை தேர்ந்தெடுக்கும் போது உண்மையான சரியான குருவை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். அவர் எப்படி இருக்க வேண்டும் என்ற அடையாளங்கள் இங்கே கூறப்படுகிறது. குருவானவர் சத்தியத்தை, அந்த சாட்சாத்காரத்தை அறிந்து உணர்ந்தவராக இருக்க வேண்டும். நல்ல ஒழுக்கமுடையவராக இருக்க வேண்டும். உண்மையையே பேசுபவராக இருக்க வேண்டும். பிறருக்காக இரக்கமுள்ளவராக இருக்க வேண்டும். அன்பு உணர்வு, எல்லோரையும் சமமாக பார்க்கின்ற மனோபாவம் நிறைந்தவராக இருக்க வேண்டும். உறவினர் பகைவர் என்ற வேறுபாடே இல்லாமல் அனைவரும் ஒன்றே என்ற நோக்கத்தோடு அவர் இருக்க வேண்டும். அவர் ஆன்மீகத்தில் இறைவனை உணர்ந்தவராக, அறிந்து கொண்டவராக, அனுபவித்தவராக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட குருவை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். அவர் சுயநலமற்றவராக, தன்னுடைய சுயநலத்திற்காக மற்றவர்களை பயன்படுத்தி கொள்ளாதவராக இருக்க வேண்டும். பிறருக்காக எந்த நேரத்திலும் அவர் இறங்குபவராக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மனிதரை ஆன்மீகத்தை உணர்ந்து அனுபவித்து தெரிந்து கொண்டவரை நீங்கள் குருவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்த பதிவில் சீடர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று பதிவிடப் போகிறேன். அதையும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த பதிவை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நான் இடும் அனைத்து பதிவுகளும் உங்களுக்கு தவறாமல் வந்து சேரும். ஆகவே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் இதை மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். எல்லோரும் இது உணர்ந்து கொள்ளட்டும், தெரிந்து கொள்ளட்டும். எல்லோரும் நலமாக இருக்கவே இந்த பதிவு தரப்படுகிறது. ஆகவே எல்லோருக்கும் நீங்கள் தெரியப்படுத்துங்கள். நீங்களும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.